வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, என்னோட மனைவி திடீரென இறந்து போயிட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவ இன்னைக்கு உயிரோட இருக்க காரணமே ரஜினிகாந்த் தான். லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியான ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். நடிகர் லிவிங்ஸ்டன் மனைவிக்கு சமீபத்தில் மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்தார். உயிரை காப்பாற்ற முடியாத சூழலில் நடிகர் ரஜினிகாந்தார் உதவினார் என சமீபத்தில் பேட்டியில் உருக்கமாக பேசியிருக்கிறாரு நம்ம லிவிங்ஸ்டன் அவர்கள். பாக்யராஜ் இயக்கத்தில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான டார்லிங் டார்லிங் படத்தில் ஸ்டேஷன் மாஸ்டராக நடித்து சினிமாவில் அறிமுகமான லிவிங்ஸ்டன் வில்லனாகவும் ஹீரோவாகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் காமெடினாக நடித்து அசத்தினார். ஆனால் சமீப காலமாக அவருக்கு பெரியதாக பட வாய்ப்புகள் கிடைக்கல. ஏகப்பட்ட கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்த அவருக்கு ரஜினிகாந்த் படத்தில் நடிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ரஜினிகாந்துடன் வீரா உள்ளிட்ட திரை சில திரைப்படங்கள் நடித்து வந்த லிவிங்ஸ்டன் சுந்தரபுருஷன் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பின்பு அவர் நடித்த செல்லமலை படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. அதன் பின்பு மீண்டும் சிறு சிறு வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவருக்கு விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் லீடு ரோலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ஜெயம் ரவியுடன் M Kumaran son of Mahalakshmi படத்தில் காமெடினாக அவருக்கு வரும் இடம் இன்னமும் ரசிகர்களை சிரிக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. என் புருஷன் குழந்தை மாதிரி படமும் லீடு ஹீரோவாக அவருக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது. ரஜினிகாந்தின் அண்ணாத்த படத்தில் நடித்த லிவிங்ஸ்டன் கார்கி உள்ளிட்ட படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த நிலையில் மீண்டும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான லால் சலாம் படத்தில் ரஜினிகாந்துக்கு நண்பராக நடித்தார். அந்த படத்தின் ஷூட்டிங் சமயத்தில் லிவிங்ஸ்டன் மனைவி ஜெஸ்ஸிக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. மனைவியை மருத்துவமனையில் சேர்த்திருந்த செய்த உதவி இயக்குநர்கள் மூலமாக எப்படியோ ரஜினி சார் காதுக்கு சென்று விட்டது. உடனே என்னை அழைத்து, என்னாச்சு, எதுவும் சொல்ல மாட்டியா, உன்னை நான் ஒரு பிரதரா தானே நினைக்கிறேன், எவ்வளவு செலவாகும் என கேட்டார். ஆனால் அவரிடம் பணம் வாங்க நான் ரொம்பவே தயங்கினேன். அப்படியெல்லாம் யோசிக்க நான் பணம் கொடுத்து உதவினார். ஒட்டுமொத்தமாக என் மனைவியின் மருத்துவ செலவுக்கு தேவையான பதினஞ்சு லட்சம் ரூபாயை அப்படியே எடுத்து கொடுத்து மேலும் தேவைப்பட்டால் தயங்காம கேளு என்றார். நான் ஏற்கனவே கடனில் இருக்கும் விஷயம் அவருக்கு தெரியாமல் போக பெரியதாக சேமிப்பில்லை. சூப்பர் ஸ்டார் மட்டும் பணம் கொடுத்து உதவில்லை என்றால் என் மனைவி என்னால் காப்பாற்றிருக்க முடியாது என லிவிங்ஸ்டன் உருக்கமாக சமீபத்தில் பேட்டி பேசியில் பேட்டியிருக்கிறார். எனக்கு மட்டுமல்ல, என்னை போல பல கலைஞருக்கு உரிய நேரத்தில் எதையும் பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய தங்கமான மனசு கொண்டவர் ரஜினி சார் என லிவிங்ஸ்டன் பேசியது சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர்கள் பற்றி உண்மையான விஷயங்கள் தெரியாமல் வெறும் நெகட்டிவை மட்டுமே சோசியல் மீடியாவில் பரப்பி வருவது வருத்தம் அளிக்கும் செயல் என்று லிவிங்ஸ்டன் அவர்கள் அந்த பதிவில் சொல்லியிருக்கிறாரு. என்னோட மனைவி எல்லோருமே இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ரஜினி சார் எனக்கு செஞ்ச உதவி என்றைக்குமே என்னுடைய குடும்பம் நன்றி கடன் பட்டிருக்குன்னு லிவிங்ஸ்டன் அவர்கள் அந்த வீடியோவில் எமோஷனலாக பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.